ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு அங்கன்வாடி பணியாளர்கள் நேரடி நியமனம் செய்யப்படுவார்கள் என தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இப்பணியிடங்களுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்பது குறித்து தமிழ்நாடு சமூக நலத்துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி மூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு அங்கன்வாடி பணியாளர்கள், முந்நூற்றி ஐந்து மினி அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் மூவாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு அங்கன்வாடி உதவியாளர்கள் என மொத்தம் ஏழாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளனர். தேர்வு செய்யப்படும் அங்கன்வாடி பணியாளர்கள் முதல் ஒரு வருடத்திற்கு தொகுப்பூதியமாக பணியமர்த்தப்படுவார்கள். ஒரு வருடம் பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் சிறப்பு சம்பள விகிதத்தின் அடிப்படையில் சம்பளம் வழங்கப்படும். அங்கன்வாடி பணியாளர் ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூறு நிலை நாலு, ரூபாய் ஏழாயிரத்தி எழுநூறு முதல் ரூபாய் இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரை. மினி அங்கன்வாடி பணியாளர்கள் ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூறு நிலை மூணு, ரூபாய் ஐயாயிரத்தி எழுநூறு முதல் ரூபாய் பதினெட்டு ரூபாய் பதினெட்டாயிரம் வரை. அங்கன்வாடி உதவியாளர் ரூபாய் நாலாயிரத்தி நூறு நிலை ரெண்டு, ரூபாய் நான்காயிரத்தி நூறு முதல் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு வரை. அங்கன்வாடி பணியாளர் மற்றும் மினி அங்கன்வாடி பணியாளர்கள் பதவிகளுக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஐந்து வயது வரை இருக்கலாம். அங்கன்வாடி உதவியாளர் பதவிக்கு இருபது வயது முதல் நாற்பது வயது வரை இருக்கலாம். இதில் கணவரை இழந்தவர்கள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவைச் சேர்ந்த பெண்களுக்கு ஐந்து வருடங்கள் தளர்வு உண்டு. மாற்றுத்திறனாளி பெண்களுக்கு மூணு வருடங்கள் தளர்வு உண்டு. கல்வி தகுதி: அங்கன்வாடி பணியாளர் மற்றும் மினி அங்கன்வாடி பணியாளர்கள் பதவிக்கு பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அங்கன்வாடி உதவியாளர் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இப்பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களிலிருந்து தகுதியானவர்கள் நேர்காணல் மூலம் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். அங்கன்வாடி மையங்கள் அமைந்திருக்கும் பகுதியில் இருப்பவர்கள் முன்னுரிமை அளிக்கப்படும். ஆதார் அட்டை, குடும்ப அட்டை மற்றும் வாக்காளர் அட்டை ஆகியவை முகவரி சான்றிதழாக எடுத்துக்கொள்ளப்படும். இதற்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு விரைவில் வெளியிடப்படும். அறிவிப்பு வெளியானதும் தகுதியுள்ளவர்கள் மேல் குறிப்பிட்டுள்ள விவரங்களின்படி அவரவர் மாவட்டங்களில் உள்ள பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம்.